ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கொங்கம்பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1650 சதுரடி லேண்ட் ஏரியா, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. போர் வசதியோட கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட அவைலபிளாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். நல்ல ஒரு பெரிய dining and kitchen area, modular kitchen provide பண்ணியிருக்காங்க. வித் ஸ்டோர் ரூமோட அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 77 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.